மருக்கள் உதிர இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. முகத்துல கண்ணுக்கு கீழே குட்டி குட்டியா கருப்பு கலர்ல மருக்கள் இருக்கும். ஆரம்பத்துல ஒரு சில இடத்துல ஒன்று ரெண்டு மருதா இருக்கும். நாளடைவுல ஒரே இடத்துல அஞ்சுல இருந்து பத்து மருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பரவி இருக்கும். கழுத்துக்கு கீழே, பின் கழுத்துல, தொடை இடுக்குல, அக்குள் பகுதியில, வயிற்று பகுதியில நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மருக்கள் ரொம்ப பெருசாகவும் இருக்கும். மருக்கள் எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, இந்த செய்முறையை பயன்படுத்தும் போது மூணே நாள்ல மருக்கள் வேரோட கீழே விழுந்துரும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. எருக்கன் செடி, எருக்கன் செடியில் இருக்கக்கூடிய அந்த இலைய நல்லா உடைச்சு அதுலேருந்து வரக்கூடிய அந்த பாலை எடுத்து மருக்கள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வேர்ல படுற அளவுக்கு நல்லா வைங்க. காலையில, மதியம், நைட்டு தொடர்ந்து ஒரு மூணு நாள் நீங்க கண்டினியூவா அந்த மருக்கள் மேல வைக்கும் போது மருக்கள் உங்களுக்கு வேரோட கீழே விழுந்துரும். எந்த இடத்துல இருந்தாலும் வைங்க.